ஆனா இந்த சரவண மாதிரி கேவலமான ஆளு இந்த உலகத்திலே இருக்க முடியாது.
சும்மா அவனை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதடி. அதான் உங்க மாமா அந்த லேக் லெட்டர் மேட்டரை சீரியஸாவே எடுத்துக்கலல்ல.
அவர் எங்க எடுக்காம இருந்தாரு? நான் தான் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சேன்.
ஆமா, எதுக்குடி நீ அப்படி பண்ண? அதான் கல்யாணமே பண்ணிக்க போற நிலைமையில தானே இருக்கு.
உனக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பொருட்காட்சி விளம்பரம் மாதிரி திரும்ப திரும்ப சொன்னாதான் புரியுமா?
என்ன பொருட்காட்சி, என்ன விளம்பரம்?
பின்ன என்னடி, எங்க அப்பா என்னை பத்தி தப்பா கேள்விப்பட்டாருன்னா கஷ்டப்படுவாருன்னு சொல்லிட்டே இருக்கேன்ல. அவன் மட்டும் உஷாரா நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு லெட்டர் அனுப்பல பாத்தியா? எங்க அண்ணன் வரோம்.
ஹாய் பருதி.
என்ன ஏதோ லெட்டர் கிட்டர்னு பேச்சு அடிபடுது.
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
என்ன மீரா, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பருதி, எங்களுக்கு ஒரு லெட்டர் ஒன்று வரணும், அதை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா? இந்த லெட்டரானு பாருங்க.
ம், உனக்கு இந்த லெட்டர் எப்படி கிடைச்சது?
எனக்கு இல்ல, அம்மா கைக்கு கிடைச்சது. அம்மா என்கிட்ட கொடுத்து இதை யார் கண்ணிலையும் படாம மறைச்சு வைக்க சொன்னாங்க. இது அப்பா கைக்கு கிடைச்சிருந்தா என்ன இருக்கும்? இந்த கல்யாணத்தை நிறுத்த என்னென்னமோ பிளான் பண்ற, இதோட நிறுத்திக்க.
ஏய் சரவணன் பாவண்டி, அவன் நம்ம கிட்ட சொன்ன மாதிரியே இந்த லெட்டரை அனுப்பியிருக்கான். உங்க அம்மா எடுத்து வச்சது தெரியாம அவனை போய் கேவலமா திட்டிட்டு வந்திருக்க. அட்லீஸ்ட் ஒரு சாரியாவது மெசேஜ் அனுப்புடி.
ஹலோ, என்ன ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு நீ பாட்டு நடந்துகிட்டே இருக்க.
இல்ல, சாரி கேட்க தான் கூப்பிட்டேன்.
சாரியா? எனக்கு எதுக்கு சாரி? அதுவும் சும்மா சாரி? ஆ,
ஆக்சுவலி நீங்க அனுப்பின லெட்டர் எங்க வீட்டுக்கு வந்துடுச்சு.
அதைத்தான் நானும் சொல்றேன், நான் அனுப்பின லெட்டர் உங்க வீட்டுக்கு வந்திருக்குன்னு.
என்ன கொஞ்சம் சொல்ல விடுறீங்களா?
ம்.
அது எங்க அம்மா கையில கிடைச்சு அவங்க படிச்சுட்டாங்க. வேற யாருக்கும் தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு அந்த லெட்டரை மறைச்சு வச்சுட்டாங்க.
ஓ,
எனக்கு எங்க அண்ணன் சொல்லிதான் தெரியும்.
அதான பார்த்தேன். இதுக்கு என்ன என்னென்னமோ கத்துன. எப்படி எப்படி உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொன்னல, இப்ப சொல்லு, யார் யார் உண்டு இல்லைன்னு பண்ணணும்?
அதான் நான் சாரி சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
சாரி சொல்லிட்டா எல்லாம் சரியா போயிடுச்சா? என்னோட ஹார்ட் எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா?
வேணும்னா இன்னும் ஒரு தடவை சொல்றேன், அதுக்கு மேல சாரி எல்லாம் சொல்ல முடியாது. நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ.
ஏய், நான் இல்லைம்மா, இந்த பாரு பைக்கில் மாட்டிட்டு இருக்கு. அப்புறம் ஏப்பா துப்பட்டா பிடிச்சி இழுத்தியான்னு பஞ்சாயத்து வைப்பீங்க, அப்புறமா நீங்களே வந்து சாரி சொல்லுவீங்க. எதுக்கு? ம்,
ஏய் சாரி சாரி.
ஆமாம், நான் குஷி விஜய், நீ ஜோதிகா. ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு சாரி சாரி சாரின்னு கேட்கறது தான் உன் வேலை. ம், போ போ. ஆனால் இனிமேல் என்னன்னு இல்லை, யாரு கேட்டாலும் எதுக்காக இருந்தாலும் சரி கொஞ்சம் யோசிச்சு ரியாக்ட் பண்ணு, சரியா?
ம் ம்.
நீ எப்படி ஆங்கரான? ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடந்தா அதை பற்றி கொஞ்சம் கூட விசாரிக்காம உடனே ரியாக்ட் பண்ணுவியா? கொஞ்சமாவது யோசிச்சு இனிமேலாவது பார்த்து பேசணும், ஓகே?
வாண்ணே.
ம், இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தான் நீங்க உட்கார்ந்து சாப்பிட்றத நான் பாக்குறேன்.
அண்ணே, நீ உட்காந்து சாப்பிடுனே.
இல்லம்மா, எனக்கு வேண்டாம். வேணா நீ சாப்பிட்ற வரைக்கும் உனக்கு துணையா வேணா நான் இங்க இருக்கேன்.
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, எனக்கு இந்த வீட்டுல ஒன்ன தவிர வேற யார் கூடயும் உட்காந்து சாப்பிடறதுக்கு பிடிக்கல. ஒண்ணு உன் கூட இப்படி ஒன்னா உட்காந்து சாப்பிடணும், இல்லனா தனியா உட்காந்து சாப்பிடணும்னு தோணுது.
ஏழை இப்படி சொல்ற? இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் உன் கூட உட்காந்து சாப்பிடணும்னு யோசிப்பாங்கல்ல. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சரவணன் வந்ததுல இருந்து ஒரு நாள் நீ அவங்க கூட சிரிச்சு பேசி நான் பார்த்ததே இல்லையே. சரி, அவனை விடு. இந்த வீட்டில் இருக்கிற ரேவதி கிட்ட கூட நீ பேசி நான் பார்த்ததே இல்லையே. அண்ணிய கூட பார்க்கும்போது அப்பப்ப ஒன்று ரெண்டு வார்த்தை தான் பேசுவே தவிர உன்னோட பிள்ளைங்க கிட்ட கூட நீ பேசி நான் பார்த்ததே இல்லையேம்மா.
அவரு போனதுக்கு அப்புறம் எனக்கு சாப்பிடவே பிடிக்கலண்ணே. இதுல எங்கன்னு நான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறது? நான் உயிரோட இருக்கிறதே என் புருஷனை கொன்னவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணுன்றதுக்காக தான்.
ஆ, ராணி, எனக்கும் உனக்கு இருக்கிற அதே கோபம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா என்ன பண்ண, அந்த வீட்டில் நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. கோர்ட்ல கேஸ் நடக்குது இல்ல, அதுல பார்த்துப்போம். நீ ஒன்றும் வருத்தப்படாத. மச்சான கொன்னவனுக்கு தண்டனை கிடைக்கும், நம்புமா.
அண்ணே, நீ பேச்சுக்காக சொல்லலல்ல?
ச்சே, அதெல்லாம் எப்படிம்மா நான் பேசுவேன்? கண்டிப்பா ஒரு நல்லது நமக்கு சாதகமா நடக்கும். நீ வேணா பாரு.
ஆதிமூல ஐயா,
அடடா, வாங்க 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 சார், உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன சார் குறை? உங்க புண்ணியத்துல நல்லாவே இருக்கேன். அப்புறம் கல்யாண ஏற்பாடுலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, அது நல்லா போயிட்டு இருக்கு. ஆ, என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார்.
அப்புறம் சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, செல்லத்துரை கேஸ் விஷயமா பேசணும். தனியாக பேசுவோமா இல்லை இங்கேயே பேசுவோமா?
ஆ சொல்லுங்க சார்.
அது நாளைக்கு செல்லத்துரை கேஸ் ஃபைனல் ஹியரிங்க்கு வருது. நாளைக்கு நேரில் நீங்க வந்து சாட்சி சொல்லிட்டீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரணும்னா நீங்க தான் நேரில் வந்து சாட்சி சொல்லணும். இப்போ அவங்க குடும்பத்தில் வேற நீங்க சம்மதம் பேசியிருக்கீங்க. இந்த நேரத்தில் இதை போய் நீங்க பண்ணணுமான்னு யோசிச்சுக்கோங்க.
அதெல்லாம் அண்ணன் வந்துருவாரு, நீங்க போய் ஆக வேண்டியதை பாருங்க சார். என்ன அண்ணன் யோசிக்கிற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்கிட்ட என்ன பேசுனங்கிறத மறந்துட்டியா? எனக்கு என்னமோ இது எல்லாமே அவரு கூட இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தானே இருக்கு. இல்லனா நம்ம பேசினப்பவே சார் இப்படி வந்து சொல்லுவாரா?
அது இல்லைம்மா, கொஞ்சம் கல்யாணம் முடிகிற வரைக்கும் தள்ளி போட முடியுமான்னு பார்த்தேன். சார் நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்க. நாளைக்கு நான் எத்தனை மணிக்கு கோர்ட்டுக்கு வரணும்னு மட்டும் சொல்லுங்க.
சார், நாளை காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்துருங்க.
ஆ
மொதல் கேஸா நம்ம கேஸை முடிச்சு விட்டுறலாம்.
ஓ
ம்,
அப்போ நான் வரேம்மா.
ஆ சரி,
வாங்க.
வரேன் சார், நாளைக்கு பார்ப்போம்.
ஆ வந்துடுறேன். ஆ சரிங்க சார்.
கரெக்டாக வந்துருங்க சார்.
ஏய் பாத்து.
ஆ ஆ ஆ
ஏய் என்னடி
தெரியலடி.
என்னாச்சு?
ஏ பஞ்சர் டி.
ஐயோ.
ஒழுங்கா ஊருக்குள்ளேயே போயிருக்கலாம். ஷார்ட்கட்ல கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப வண்டிய பஞ்சர் ஆக்கி வச்சிருக்க.
ஏய் நீ தானே சொன்ன எங்க நிலத்தெல்லாம் பார்க்கணுன்னு, அதான் இந்த பக்கம் வந்தோம்.
சொன்னந்தான், அதுக்கு முழுல ஏத்தாம கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏய் எனக்குன்னு தெரியும் அதெல்லாம் நடக்கும்னு. இரு, சரவணன் கால் பண்ணி பார்க்கலாம்.
சிக்னலே கிடைக்க மாட்டேங்குதுடி. சரி வா, வேற வழி இல்ல, வண்டியை தள்ளிட்டு வா.
ஏய், எங்க போற? வண்டியை யார் தள்ளுறது?
நீதாண்டி, நான் தான் ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்ல.
இதெல்லாம் போங்குடி.
தள்ளிட்டு வாடி.
ம் ம்.
மச்சான் அங்க பாருடா. ம்
ஏ ஏ ஆ நில்லுங்களே.
ம் போடா, சீக்கிரம் போடா.
ஏய்,
நிறுத்துங்க.
ம்
என்ன கண்ணுங்களா, வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? நாங்கள் வேணா உதவி பண்ணட்டுமா?
ஏய், உங்க வேலையை பார்த்துட்டு போங்கடா.
என்ன பாப்பா உதவி பண்ணலாமான்னு கேட்டா இப்படி கோவப்படுற?
டேய், நாங்க யாருன்னு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்கடா.
யாரா இருந்தா என்ன பாப்பா, உதவி பண்ணக்கூடாதா?
பண்ணுவோம், சிறப்பாக பண்ணுவோம்.
டேய், உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஓடி போயிடுங்க.
டேய் மாப்பிள்ள வேணாண்டா, அது வீரபாண்டி பொண்ணுடா.
எதுடா ரெண்டுமே அதுக்கு பிறந்த மாதிரி இல்லையேடா.
ஆமாடா, அப்படிதான் தெரியுது.
அவன் கருப்பா அசிங்கமாக இருப்பான், இதுங்க.
ஆமா மாப்பிள்ள, இது ரெண்டுக்கும் எந்த சம்பந்தமே இல்லையே மாப்பிள்ள.
அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிடுங்க.
ஏய் என்ன ரொம்ப தான் எகிர்ற? வீரபாண்டி அம்மன் வீரபாண்டி, இன்னைக்கு அவனுக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம். இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு கல்யாணம் வேற ஆக போகுது. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன்.
மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள, பெரிய பிரச்சனையாரு மாப்பிள்ள.
என்னடா பிரச்சனையாகும்? ஒன்றும் ஆவாதுடா.
ஏய், இவங்க வீரபாண்டிகிட்ட போய் சொன்னா நம்மளெல்லாம் காலி பண்ணிடுவாங்கடா.
டேய் நம்ம தான் லாரி எடுத்துக்கிட்டு அப்படியே தூக்கிட்டு போக போகிறோம்ல, நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாதுடா. டேய் போடா.
சரி மச்சான்.
அப்படிதான் மாப்ள, அடி மாப்ள, அந்த பையல அடி மாப்ள. அந்த அவன் வரான் பாரு.
யா.
அடி ஏதாவது பட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாரி.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சாரி சொல்லக்கூடாது, thanks சொல்லணும்.
இல்லை இல்லை, நான் தான் ஒன்று புரிஞ்சுக்காம கோவப்பட்டுட்டேன்.
அதான் சாரி சொல்லிட்டுல, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப சாரி சொல்கிறேன்?
இல்லை, நீ மட்டும் இங்கே வரலன்னா என்ன நடந்திருக்குன்னே தெரியாது.
<laughs> தெரியாதா? நிறைய தமிழ் சினிமாவில் இந்த சீன் வருமே, பார்த்ததில்ல? <laughs>
Thanks.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும்.
எதுக்கு?
நாம் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் லெட்டர் அனுப்பலான்னு முடிவு பண்ணோம். ஆனால் லெட்டர் நீ அனுப்பின மாதிரி ஆயிடுச்சு. மொத்த பிளேமும் நீ மட்டும் ஏற்றுக்கிற மாதிரி ஆயிடுச்சுல, அதுக்காக தான் thanks.
சரி சரி, ரெண்டு பேரும் மாறி மாறி thanks சொன்னது போதும்.
ம்
போன ரவுடிங்க திரும்பி வரதுக்குள்ள இந்த இடத்த காலி பண்ணலாம். வாங்க வாங்க.
இரு இரு, நானே தள்ளுறேன்.
பார்த்து வா மாப்ள.
அடியே, என்ன காலங்காத்தால நடு வீட்டில் உட்காந்து கண்ணை கசக்கிட்டு இருக்க?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
நீ பயந்தது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு ஏன் பயம் காட்டுற? என்ன பயம் உனக்கு?
நாளைக்கு கோர்ட்ல செல்லத்துரை கேஸ்ல தீர்ப்பு வரப்போகுதுங்க. உங்களுக்கு எதிராக ஏதாவது தீர்ப்பு போச்சுன்னா நான் என்னங்க பண்றது?
என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நான் பண்ண தப்புக்கு தண்டனைன்னு நினச்சி சந்தோஷமாக ஏற்றுக்குவேன்.
நீங்க ஏத்துக்குவீங்கங்க, நான் என்னங்க பண்றது? என் நிலைமை என்ன ஆகிறது, என் பிள்ளைங்க நிலைமை என்ன ஆகிறது நினைச்சு பாத்தீங்களா நீங்க? ஒரு நாளாவது முழுசா எங்களோட இருந்திருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் அண்ணன் அண்ணன்ட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு அவர் கூடவே இருக்கிறீங்களே, உங்களுக்கு என்னங்க தலையெழுத்து?
ஆண்டாளு, என் அண்ணனுக்காக எதையும் செய்வேன், செய்கிறேன், இன்னமும் செய்வேன். மற்றதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. என்னோட அண்ணனும் அம்மாவும் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏலே, உனக்கு நாங்க இருப்போம், நீ இல்லாம நாங்கெல்லாம் எப்படி இருப்போம்னு யோசனை பண்ணி பாத்தியா? என்னமோ நீ மட்டுமே தப்பு பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க.
உங்க அப்பனை வெட்டினவன நீ திருப்பி கொன்னு இருக்கப்பா. அதுக்கு பேர் கொலை இல்ல, கடமை. உன் அப்பாவுக்கு ஒரு மகனா நீ செஞ்சிருக்கிற கடமை.
இல்லைம்மா, என்ன இருந்தாலும் நான் பண்ணது மனசை உறுத்திக்கிட்டே இருக்குமா. நாளைக்கு தீர்ப்பு எனக்கு எதிராக வந்தாலும் அதை ஏற்றுக்கிற நிலமையில தாம்மா நான் இருக்கேன்.
ஏ, உன்னை அப்படிலாம் விட முடியாதுப்பா. உன் மேல கை வைக்கிறதுக்கு வீடேறி எவனாவது ஒருத்தன் வந்தான்னா முதல்ல அவனை வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா. எனக்கு என்ன நடந்தாலும் நம்ம குடும்பம் உடையாம இருக்கணுமா. நல்லபடியாக இந்த கல்யாணம் நடக்கணுமா. எனக்கு அது போதுமா.
நல்லா இருக்குடா நீ பேசுறது. நான் பெத்த பிள்ளை உன்னை கம்பிக்கு பின்னால உட்காந்து கழுதின விட்டுட்டு இந்த வீட்டுல விசேஷம் நடக்குங்கிறியா? அப்படி ஒன்னும் அவசியம் கிடையாதுப்பா. உன் மேல ஒருத்தன் கைய வச்சா இந்த வீட்டுல ஒரு விசேஷத்தையும் நடக்க விட மாட்டேன். ஆமா
அம்மா நீ எப்படி சொல்லலாமாம்மா? நீ தாம்மா இதை நல்லபடியாக முன்னாடி நின்று நடத்தணும்.
காளி, எனக்கு வீரபாண்டிக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு பொம்பளை புள்ள வேணும்னு காளியாத்தாள வேண்டிக்கிட்டு ஆம்பளை புள்ளையா பிறந்தவன்ப்பா நீ. அதுக்காகத்தான் அவ பேரையே உனக்கு காளின்னு வச்ச. இந்த வீடு நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் நல்ல நிலைமைக்கே வந்துச்சு. உன் பேருக்கேத்த மாதிரி தப்பு எவன் பண்ணாலும் கண்ணுலயே எரிக்கிற குணம் உள்ளவன்யா நீ. உங்க அப்பாவை ஒருத்தன் வெட்டினான், அவருக்காக என்ன செய்யணுமோ அதைத்தான்ப்பா நீ செஞ்ச. இதுக்கு தண்டனை கொடுக்க கோர்ட் இல்ல, எந்த கொம்பனுக்கு உரிமை இல்லடா.
சாமியாவே இருந்தாலும் தப்பு செஞ்சா தப்பு தானம்மா.
டேடே, என்னடா நீ பேசிக்கிட்டு? ஆ வாமா, இந்த வீட்டுக்கு வந்த வசந்த மவளே, நாளைக்கு உன் அண்ணன் சாட்சி சொல்லி என் புள்ளைய ஜெயிலுக்கு அனுப்புற நினப்புலதான் இருக்கானா?
அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதும்மா.
டே, நீ பேசாதடா. உன் பொண்டாட்டிய முதல்ல வாயை திறந்து சொல்ல சொல்ல.
எங்க அண்ணன் அப்படிலாம் போய் சாட்சி சொல்லாத அத்தை.
ஏ, போய் கேஸ் கொடுக்க தெரிஞ்சவனுக்கு சாட்சி சொல்ல தெரியாதோ?
எங்க அண்ணன் அப்படிலாம் பண்ணாது. எங்க அண்ணன் சாட்சி சொல்லாம இந்த கேஸை இப்படியே முடிச்சு சமாதானமா போறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணும்.
ஏய், அவன் அதைத்தான் பண்ணணும்டி, வேற வழியே கிடையாது. அவன் வேற நினைப்புல இருந்தான்னா அவனுக்கு முதல்ல போனை போட்டு சொல்லிடு. ஏருக்கு மாறா ஏதாவது என் பிள்ளைக்கு கேசு திரும்பிச்சு அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
அம்மா, அவனுக்கு அப்படி எதுவும் நடக்காதும்மா, நீ கவலைப்படாத.
டே, என்னடா பேச்சு பேசுற நீ? என் புருஷனை வெட்டினதுக்கு நான் என்ன போய் கேஸ் கொடுத்தனா? இல்ல நீ தான் உன் அப்பனை வெட்டிட்டான்னு போய் கேஸ் கொடுத்தியா?
அப்ப அந்த பையன் மட்டும் எப்படி அந்த காரியத்தை பண்ணுவேன்? வெக்கம் இல்லாம அங்க சம்பந்தம் வச்சுக்கிற மாதிரி நம்ம தலையில எழுதியிருக்கு பாரு. கருப்பா, இந்த கொடுமையெல்லாம் உனக்கு தெரியுதா இல்லையா? ஏண்டா கேஸை எடுத்து உன் தம்பிய உள்ள தள்ளணும்னு நினைச்சவன் எதுக்காகடா தேவையில்லாம நம்ம வீட்டுல வந்து கல்யாணம் பேசணும்? ஐயோ ஐயோ, சுத்தி இருக்கிறவங்க பண்ற சதியெல்லாம் தெரியாம என் பிள்ளைங்கெல்லாம் அப்பாவியா இருக்கீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? கருப்பா, நீதான் சொல்லணும்.
எங்க அண்ணன் அப்படி ஒண்ணும் மனசுல வச்சுக்கிட்டு இருக்காது. கல்யாண வேலை பரபரப்புல கோர்ட்டு கேஸ் விஷயத்த மறந்துருக்கும். அநேகமா இந்த கேஸ முடிச்சிருவாங்க அத்தை. நான் வேணா பேசி பாக்குறேன்.
பா, போய் முதல்ல பேசு. மண்ணு மாதிரி நின்னுகிட்டு இருக்காத, போ. இல்லே வீரபாண்டியே, உன் பொண்டாட்டி சொன்ன பதில பாத்திய? கல்யாண பரபரப்புல மறந்துட்டாங்களாம். மறந்தவங்க எதுக்கடா வக்கீல விட்டு நோட்டீஸ் அனுப்பணும்? எனக்கு என்னவோ அவங்க மேல நம்பிக்கை இல்லடா. நல்லவங்க மாதிரி நம்ம கிட்ட நடிச்சு இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு தூணா சாச்சு பழி தீக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சூதானமா இருக்கணும்டா. ஆ.